VEERA TAMILAR MUNNANI அறம் செய் அறக்கட்டளை உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர்பற்று பிரதேச செயலகம் செங்கலடி வேப்பவட்டான் என்கின்ற முகவரியில் கணேஷ் சுரேஷ்குமார் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். மற்றும் சச்சி அண்ணா, உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், நன்றிகள். உங்களால் அனுப்பப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் பணத்திலிருந்து இரண்டு நபர்களுக்கு நாங்கள் இந்த மருத்துவ உதவியை வழங்கியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் முதலாவது காணொலியில் நாங்கள் ஒருவரை பதிவு செய்திருந்தோம். இரண்டாவதாக கணேஷ் சுரேஷ்குமார் என்ற இந்த உறவுக்கான வாழ்வாதாரத்தை இந்த மருத்துவ உதவியை வழங்க வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் உங்களால் தரப்பட்ட ஐம்பதாயிரம் பணமானது இங்கே கொடுக்கப்படுகிறது. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். VEERA TAMILAR MUNNANI ஐக்கிய ராச்சியம் தாயகத்தில் அறம் செய் அறக்கட்டளை ஊடாக பல வேலை திட்டங்களை செய்து வருகின்றது. அந்த வகையில் இந்த வேலை திட்டமானது மட்டக்களப்பு மாவட்டம் செங்கலடி என்னும் கிராமத்தில் வசித்து வருகின்ற கணேஷ் சுரேஷ்குமார் என்ற உறவுக்கு மருத்துவ உதவிக்கான பொருளாதார உதவியொன்றை கோரியிருந்தார். அந்த கோரிக்கைக்காக அமைவாக அந்த நிதியினை பிரித்தானியாவில் வாழ்கின்ற அன்பு உறவு சச்சி அண்ணா அவர்கள் வழங்கியிருந்தார். ஐம்பதினாயிரம் ரூபாயை வழங்கியிருந்தார். அவர் இதோடு இரண்டாவது உதவியினை செய்திருக்கின்றார் அந்த போராளிகளுக்கான கொடுப்பனவாக. அவருக்கு உண்மையிலேயே அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, அன்பார்ந்த புலம்பெயர் தேச உறவுகளை, தாயகத்தில் வாழ்கின்ற எமக்காக வாழ்ந்தவர்கள், எமக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள், அவர்கள் இன்றைக்கு இந்த நிலைமையில் இருப்ப இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான பொருளாதார உதவியினை புலம்பெயர் தேச உறவுகளாகிய நாங்கள் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கின்றது. அதை உணர்ந்து அனைத்து உறவுகளும் அப்படியான செயல் திட்டங்களை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் போராளி குடும்பம், போராளி இரண்டு பிள்ளைகள், அவர்கள கல்வி செலவு, அதை விட இளம் குடும்பங்கள் இன்றைக்கு வீடு இல்லாமல் கஷ்டப்படுகணும், அதே மாதிரி தொழில் வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுகணும். அப்படியானவர்களை இனங்கண்டு அவர்களையும் மேல் நோக்கி மேல் நோக்க உயர்த்த வேண்டும், பொருளாதாரத்திலே அவை முன்னேற்ற வேண்டும் என்ற பொறுப்புகளும் இந்த புலம்பெயர் தேச உறவுகளின் கைகளில் இருக்கின்றது. அதை தயவு செய்து புரிந்து கொண்டு எந்த அமைப்பாக இருந்தாலும் சேர்ந்து செயல் செயல்படுங்க, உதவிகளை வழங்குங்கள்.
அந்த அந்த எங்களது உறவுகளுக்கு அது போய் சேரட்டும். அதுதான் எங்களோட மண்ணையும் எங்களோட வளங்களையும் எங்களோட கலை கலாச்சாரம் பண்பாடுகளையும் பாதுகாத்து நிற்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நன்றி உறவுகளே. இன்னும் அடுத்த காணொலிகளோடு உங்களை சந்திப்பது சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம். Veera Tamilar Munnani ஐக்கிய ராச்சியம். வணக்கம்.
மறந்து போகுமோ மண்ணின் வாசனை, மறந்து போகுமோ மண்ணின் வாசனை, தொலைந்து போகுமோ தூர தேசத்தில், மறந்து போகுமோ மண்ணின் வாசனை, தொலைந்து போகுமோ தூர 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 தேசத்தில், தூர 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 தூர.